கையில் வந்து வெண்ணெய் வச்சுட்டு நெய் அலைகிற மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு எத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எத்தனை பேர்த்துக்கு வாரி வழங்குறார் அவர்கிட்ட கேட்டால் கேட்டவங்களை உதவி செய்யாமல் விட்டுருவாரா என்று கூற ராமதாசை அறகுறை மனசோடு ஒத்துக்கிட்டு சரி கேட்போம் அப்படின்ட்டு அவர் நேராக இதய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரோடு ராமாவரம் தோட்டத்திற்கு செல்கிறார் புரட்சித்தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சினிமா ஷூட்டிங்க்கு தயாராகி ரெடியாகி கொண்டிருக்கும் பொழுது ராமதாஸுடைய வருகையை பார்த்துவிட்டு என்ன ஏது என்று விசாரிக்க ராமதாஸ் நடந்ததையெல்லாம் கூறி இந்த மாதிரி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீடு வருதுங்க இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் இதை விட்டுட்டால் என்னால் வீடு வாங்க முடியாதுன்னு சொன்னேன் இவ்வளவு திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறீங்க கிட்டே இது வரைக்கும் சேமிப்புன்னு ஒன்றும் இல்லையா என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பொருள் பொதிந்த அந்த கேள்வியை கேட்டார் அதற்கு காரணம் ராமதாஸ் அவர்களுடைய சில ஒரு சில நடவடிக்கைகள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரியும் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் என்பதால் புரட்சி தலைவர்